ஸோ அதே மாதிரி மற்றவங்கள மன்னிக்காம கூட போவீங்க. அவங்க தப்பு செஞ்சுட்டாங்க, ஸோ அவங்களுக்கு மன்னிப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி சில ஆக்ஷன்ஸையும் மேற்கொள்வீங்க. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பா நீங்க அவாய்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு இருக்கு. சம்டைம்ஸ் வந்து மன்னிக்கிறதும் ஒரு நேர்மையான விஷயம்தான், அதை நீங்க வந்து ஃபாலோ பண்ணணும். அண்ட் மற்றவங்களோட உதவியும் நீங்க எடுத்துக்கும் போது இன்னும் இன்னும் நீங்க மேலும் மோர் ஸ்ட்ராங்கரான ஒரு பர்சனா மாறுவீங்க. ஸோ அப்போ இந்த ஓவர் கான்ஃபிடென்ட் அண்ட் வந்து எல்லாமே நான் சமாளிக்க முடியும், என்கிட்ட வந்து எல்லா தைரியம் தெம்பும் இருக்கு, எனக்கு யாருடைய உதவியும் தேவையில்லை, எல்லாமே நான் தனிப்பட்ட விதத்துல நான் செஞ்சு முடிப்பேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட், அதற்கான ஒரு ஆக்ஷன்ஸ். ஸோ ஃபர்கிவ் பண்ணாம இருக்கிறது, மற்றவங்களை மன்னிக்காம இருக்கிறது, இந்த விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பா நீங்க வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். யாரையும் ஜட்ஜ் பண்ணக்கூடாது. ஸோ அப்படி ஒரு ஜட்ஜ்மெண்டல் மைண்ட் செட்டோட இருக்கீங்கன்னா அதையும் நீங்க அவாய்ட் பண்ணிக்கணும் இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல அப்படின்றது உங்களோட ரீடிங்ல. ஸோ கடகராசி, நீங்க இந்த சுச்சுவேஷன்ல உங்களுடைய கரியர் வைஸ் நீங்க நெக்ஸ்ட் ஆக்ஷன் என்ன எடுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது கரியர் வைஸ் கண்டிப்பா நீங்க பேச்சுவார்த்தை ஈடுபடணும். உங்களுடைய வேலை சார்ந்து, தொழில் சார்ந்து உரிய நபர்கள் கிட்ட, முக்கியமான நபர்கள் கிட்ட தைரியமான சில பேச்சுவார்த்தையில ஈடுபடணும்.